நடைமுறையை பார்த்தாங்க, ஒரு முடிவு எடுத்தாங்க, யாரையும் தக்லீத் பண்ணல. அப்போ ஹதீஸ்ல எப்படி வருது? ஒருவர் சுயமாக பாடுபட்டு சரியான முடிவுக்கு வந்தா 2 கூலி, தவறான முடிவு எடுத்தாருன்னு சொன்னா 1 கூலி இருக்கா ஹதீஸ்ல? அந்த அடிப்படையில் அவங்க தப்பிச்சுக்கிடுவாங்க. யார் தப்பிச்சுக்கிடுவா? அவங்க செய்த விஷயத்தை வந்து அவங்க தக்லீது பண்ணாம குர்ஆனை ஹதீஸை அடிப்படையில் வைத்து அவர்கள் சிந்தித்து முடிவெடுத்திருந்தாங்கன்னா அது தவறாக இருந்தாலும் தப்ப முடியும் அவர்கள். ஆனால் அவர்கள் செய்தார்கள் ஒருத்தன் எடுத்து செய்தாங்க வச்சுக்க, இவன் வழிகேட்டுல போவான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப கேட்கறாங்க சுன்னத்துல் ஜமாத்துல அவர் செஞ்சாரா, அவரோட விதத்தை செஞ்சாரா, அவர் என்ன நரகவாதியா, இப்படியெல்லாம் மக்களை மயக்கிறாங்க. அதே தோரணையிலே தான் சகோதரர் பீடியோட வாதமும் இப்ப இருக்குது. இது தவறு. அவங்கள பத்தி அந்த எந்த இதுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. நம்ம கடமை ரசூலுல்லாஹ் எதை சொன்னோம். அதே போல இந்த 86ல இருந்து இதுவரைக்கும் நாம எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் அத்தனையும் பார்த்தா நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு குர்ஆன் ஆயத்தை கொடுத்திருக்கோம், அல்லது ஆதாரப்பூர்வ ஹதீஸை கொடுத்திருக்கோம். உதாரணமா மார்க்கத்துல இடைத்தரகர்கள் கிடையாது, யாருமே மார்க்கத்துடைய அத்தாரிட்டி கிடையாது அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஆயத்தை கொடுக்கணும். 7:3 கொடுக்குறோம், 33 66 67 8 கொடுக்குறோம், 42ல 21 கொடுக்குறோம், 49ல 16 கொடுக்குறோம். இதை வச்சுதான் சொல்றோம். இது தெளிவா சொல்லுது, யாருமே மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி கிடையாது, அவங்க குர்ஆன் ஹதீஸ் தான் கொடுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில செய்யறதுக்கு போய் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? இப்போ நாம சுயமா ஓனி சிந்தனை பண்ண, அப்படி சிந்தனை பண்ணவே கிடையாது. சிந்தனை பண்ணக்கூடிய அதிகார மார்க்கத்தை நமக்கு கிடையாது. நம்முடைய கடமை மார்க்கத்தை எடுத்து வைக்கணும், ஹதீஸை எடுத்து வைக்கணும். அந்த அடிப்படையில தான் மார்க்கத்தை நிலைநாட்ட போகணுமே அல்லாம நாம கற்பனை செய்து கொண்டு ஒன்ன சொல்லக்கூடாது. உதாரணமா நீங்க எடுத்துக்கிட்டீங்க, இப்ப அவர் என்ன சொல்றாரு? ஜக்காத்து கொடுன்னு தான் குர்ஆன்ல இருக்குது. அந்த கொடுன்னு சொன்னா ஒரு முறை தான் கொடுக்கணும், வருடா வருடம் கொடுக்கணுங்கிறது அதுல கிடையாது அப்படிங்கிற. அப்ப என்ன அர்த்தம்? அவர் இப்ப சொன்னா கிடையாது, அவருடைய யூகம் தானே இது. அவருடைய யூகமே அல்லாம இப்ப உதாரணமா அடுத்து ஹதீஸ் எடுத்து கொடுக்குறான்னு வைங்க, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. ஜக்காத்து ஒரு பொருளுக்கு ஒரு முறை கொடுத்தால் அது நிறைவேறிவிட்டது, அப்பதை கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு ஹதீஸ் எடுத்து கொடுத்தாருன்னு வைங்க, எடுத்து கொடுப்போம், பிரச்சனை இல்லை. அப்போ அவர் சொல்லல, இப்போ ஹதீஸை கொடுத்துட்டார், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காரு, ஏற்றுக்கொள்வோம். ஆனா இப்ப அவர் சொல்ற அவருடைய யூகத்தை தானே சொல்றாரு, அவருடைய கண்டுபிடிப்பு, அவருடைய புதிய கண்டுபிடிப்பை சொல்றாரு அல்லாம ஆதாரத்தை தரல. சரி, அப்படியே நம்ம பார்ப்போம். அவர் ஆதாரம் தராம இந்த மாதிரி சொல்றாருல, சொன்னா அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஆற்றல் இருக்கிறான்னு நம்ம பார்க்கணும். அது இல்லை, உலகத்துல அந்த மாதிரி ஆற்றல் பெற்றவர் எவருக்குமே கிடையாது. ஆனால் இவ்வளவு தூரம் இவர் செய்யறாரு, எந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் உள்ளவர்னு பார்க்கறது அவருடைய குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புல நீங்க பார்க்கலாம். முடிச்சுக்கலாம், முடிச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இருப்போமா?
6:30 தான்.
6:29.
சரி, இன்னும் எவ்வளவு எடுத்து எத்தனை முடிக்கலாம் சொல்லுங்க.
10 நிமிஷம்.
ஒது எடுக்கணும்ல,
சரி, அஞ்சு நிமிஷம், 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
இல்லைங்கன்னா இங்கே தொழுதுக்கலாம்ல. இன்னும் 5 நிமிஷம். அவருடைய இந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பும் தஃப்சீர் இருக்கு. இதுல கிட்டத்தட்ட 200 பக்கம் அவர் வந்து அவருடைய சொந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். இதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா நடுநிலையோட உங்களுக்கு உண்மையிலேயே வந்து சிரிப்பு தான் வரும். அந்த அளவுக்கு சில விஷயங்கள் எழுதுறாரு. சரி, அது ஒரு பக்கம் வச்சிருவோம். மொழிபெயர்ப்பிலேயே 3வது அத்தியாயத்தினுடைய 7வது வசனம். இந்த வசனம் இருக்கின்றதை இந்த குர்ஆனை பற்றி தெளிவா சொல்லுது. இந்த குர்ஆன்னா என்ன, இது எப்படி நீங்க விளங்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த 3வது வசன அத்தியாயத்தினுடைய 7வது வசனம் தெல்ல தெளிவாக சொல்லுது. அதை ஒருத்தன் விளங்கினா தான் குர்ஆனை விளங்க முடியும். அதை ஒருத்தன் விளங்காதவன் குர்ஆனை நான் விளங்குறேன்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது எப்படின்னு சொன்னா, இந்த பகல்லையே பசுமாடு தெரியாத ஒரு குருட்டு பைய இரவுல எருவு மாடு எனக்கு தெரிய ஒத்துக்கொள்ள முடியுமா? அந்த மாதிரி ஒரு கதை. இந்த 3வது அத்தியாயத்துடைய 7வது வசனத்தை எவன் புரிந்து கொள்ளவில்லையோ சரியா, நிச்சயமாக அவன் குர்ஆன்ல வேற எந்த விஷயத்தையும் சரியா புரிய முடியாது. அந்த சிந்தனையோடு இப்ப 3:7 நீங்க படிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு தவறான, இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபெரும் குற்றத்தை செய்யக்கூடிய ஒரு விளக்கத்தை தர்றாரு. சாதாரண குற்றம் அல்ல, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபெரும் குற்றம் அதுல இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, அதுல ஹுவல்லதி அன்ஸல அலைக்கல் கிதாப மின்ஹு ஆயாத்தும் முஹ்கமாத்துன் ஹுன்ன உம்முல் கிதாப் வ உஹர் முத்தஷாபிஹாத் ஃபஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைஉன் ஃபயத்தபிஊன மா தஷாபஹ மின்ஹு இப்திகால் ஃபித்னதி வ இப்திகா தவீலி வமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ் வர்ராசிகூன ஃபில் இல்மி யகூலூன ஆமன்னா பிஹி குல்லும் மின் இன்தி ரப்பினா வமா யذكரு இல்லா உலுல் அல்பாப். அந்த குர்ஆன் எப்படிப்பட்ட வகையில உள்ளதுங்கிறத அல்லாஹ் தெளிவா சொல்றான். என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த குர்ஆன்ல இரண்டு வகை வசனங்கள் இருக்கின்றன. இரண்டு வகையான வசனங்கள் இருக்கின்றன. ஒரு வகை ஆயாத்தும் முஹ்கமாத்ங்கிறான், இன்னொரு வகை ஆயாத்தும் முத்தஷாபிஹாத்ங்கிறான். இந்த ஆயாத்தும் முஹ்கமாத்து தான் இந்த குர்ஆனுடைய அடிப்படைங்கிற. அந்த குர்ஆன் இறக்கப்பட்டதுடைய நோக்கமே ஆயாத்தும் முஹ்கமாத்து தான் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டான். இப்ப நம்ம சிந்திச்சு பார்ப்போம். ஆயாத்தும் முஹ்கமாத்துங்கிறதுக்கு நீங்க முஹ்கம் அப்படின்னு எடுத்தா ஹுக்கும் கைஃப தஹ்குமூன் குர்ஆன், எப்படி நீங்கள் முடிவு செய்வீர்கள். 4வது அத்தியாயத்தினுடைய 59வது வசனத்துல கடைசியில் இதுவே அழகான முடிவா அஹ்சனு தவீலா வருது. அப்ப அதே போல இது முடிவு அல்லது குறிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரே பொருளுள்ள வசனங்கள், அதற்கு எதிர்மறையானது ஒன்றுக்கு மேற்பட்ட வசனங்கள். அப்படித்தான் நீங்க பொருள் எடுக்கும். ஒரே கருத்தை தரக்கூடிய வசனங்கள், ஒன்றுக்கு மேல் பொருள் தரக்கூடிய வசனங்கள். இது எப்படி மொழிபெயர்க்கிறான்னு பாருங்க. அவனே உமக்கு இவ்வேதத்தை, வேதம் நான் தெளிவுபடுத்தின தவறான மொழிபெயர்ப்பு, ஆனால் ஆரம்ப காலத்திலிருந்து செய்கிறார் அருளினான். அதில் உறுதி செய்யப்பட்ட வசனங்களும் உள்ளன. அவையே இவ்வேதத்தின் தாய், உம்முல் கிதாப் தாய். சரி, அப்ப நாம யோசனை பண்ணி பார்ப்போம். இது உறுதி செய்யப்பட்ட வசனம் சொன்னா முத்தஷாபிஹாத் என்ன?
உறுதி செய்யப்படாத
அப்படித்தான் நீங்க பொருள் எடுக்க வேண்டி வரும். விளக்கமான வசனம் சொன்னா அதை எப்படி சொல்லணும்?
விளக்கப்பட்ட.
விளக்கமற்ற வசனம். புரியுதா? அப்போ அந்த கருத்துல நிச்சயமா இருக்க முடியாது. எதிரும் புதிருமான சொல்லும் பொழுது ஒரே பொருள் உள்ள வசனம், ஒன்றுக்கு மேல் உள்ள வசனங்கள், அப்படித்தான் அந்த பொருள் எடுக்கணும். அதுக்கு மேல இன்னொரு பேர் சொல்றாரு. அடுத்து முத்தஷாபியாத்துக்கு என்ன சொல்றாரு? இரு கருத்தை தரக்கூடிய வசனங்கிறார். முத்தஷாபியாத் என்ன சொல்றாரு? இரு கருத்தை. அப்படியே அதுல இருக்கு, ஒன்றுக்கு மேல் பல பொருள் எடுக்கக்கூடியதான் அதை சொல்ல முத்தஷாபிஹாத். இரு பொருள் கிடையாது. அரபியில ஒரு பதம் உண்டு, ரெண்டுக்கு எப்படி சொல்லுவாங்க? இஸ்னைன். இஸ்னைன். அதாவது அரபி இலக்கண தனி சிறப்பு என்ன தெரியுமா? 1, 2, 12, 3 இது இருக்கு. மற்ற எந்த மொழியில எடுத்தா 1 ஒருமை பன்மை. ஆமா, அதான் மற்ற மொழியில இருமை கிடையாது. அரபியில மட்டும் ஒருமை, இருமை, பன்மை. மற்ற மொழிகள்ல ஒருமை பன்மை தான். இந்த அழகா இருமைக்கு உள்ள வசனம் இருக்கத்தக்கன இங்க அது பயன்படுத்தப்படலை. ஆனா இவர் என்ன சொல்றாரு? இரு கருத்தை தர வசனம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். இதுவாக சரி, ஏதோ தவறுன்னு சொல்லி போடலாம். அதுக்கு மேல இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த யாருடைய உள்ளத்தில் கோளாறு இருக்கிறதோ அவர்கள் குழப்பத்தை நாடையும் அதற்கேற்ப விளக்கத்தை தேடி அதில் இருந்து கருத்துடையவற்றை பின்பற்று, கருத்துடையவற்றை குழப்பம் அந்த இடத்துல. ஆனா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பல பொருள் தரக்கூடிய வசனங்கள்ல யாருடைய உள்ளத்துல வந்து கோளாறு இருக்குதோ அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த பல பொருள் உள்ள வசனத்தை ஒரே பொருளாக்கி பின்பற்றுவார்கள். இந்த இடத்தை தாவீல் வரக்கூடிய பதம் விளக்கம் கிடையாது, முடிவாக்கி இதுதான் அவருடைய பொருள் முடிவு பண்ணி பின்பற்றுவார்கள். யாரே வழிகேட்க போறவங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு சொல்லலாம், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அதனை முடிவை அறிய மாட்டார்கள் அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல அவர் என்ன எழுதுறாரு? அதான் ஹிமாலய தவறு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய தவறு தெரியுமா? அல்லாஹுவையும் கல்வியில் தேர்ந்தவர்களையும் தவிர அதன் விளக்கத்தை மற்றவர்கள் அறிய மாட்டார்கள் மொழிபெயர்க்கிறார். 16 இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பிறகு நம்ம தொடருவோம். ஏன்னா டைம் வந்து உங்களுக்கு டைம் இல்லை, உச்சி வேண்டிய லைஃப் வச்சு இருப்பீங்க, முடிச்சுக்கலாம்ல?
அன்பு சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாம் உங்களுடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கு யாரையும் இழிவுபடுத்தணும், கேவலப்படுத்தணும், அகௌரவப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு எந்த பேச்சும் பேசப்படுறது கிடையாது. மார்க்கத்தினுடைய யதார்த்த நிலையை அறிய விரும்பும் பொழுது சில விஷயங்கள்ல சில விஷயத்தை பற்றி அறிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அஸ்மாவுர் ரிஜால் சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 5 லட்சம் நபர்களுடைய வரலாறுகள் பதிந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் அவர்களுடைய நிறை குறைகள் அத்தனையுமே பதியப்பட்டிருக்கு. அவங்களாம் மொத்தா போயிட்டாங்க, இல்லை 1000 வருஷங்களுக்கு முன்னால் இருந்தவங்க. இறந்து போனவர்களை பற்றி நல்லதையே பேசுங்கள் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை. அதற்கு மாற்றமாக இன்று அந்த அறிவிப்பாளர்களுடைய குறைகளை பற்றியும் அலச வேண்டிய கட்டாயம் எதனால் ஏற்படுதுன்னு சொன்னால், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் உண்மைதானா சரிதானா?